Ticket வாங்கிட்டேன். இப்போ உள்ளுக்குள்ளே நான் போக போகிறேன் பாருங்க. Sir good morning sir. Ticket கொடுக்குறேன். மூன்று துப்பாக்கி ஒன்று இணைச்சபடி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எண்பத்தஞ்சு மில்லி மீட்டர் பீரங்கி ஆயுதம்னு சொல்லி பாருங்க. விடுதலை புலிகள் அந்த மீட்கப்பட்ட கனரக பீரங்கின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆ நல்லம்மா. kilinochchi மனிதாபிமான இராணுவ நடவடிக்கைன்னு சொல்லி அப்படிதான் ரெண்டு இருபத்தி ரெண்டாவது படைப்பிரிவு என்று போட்டிருக்கு பாருங்க. காலால் படைப்பிரிவு என்று போட்டிருக்கேன்.
ரோட் உவர்மலை
உவர் மேலேன்றதான் இருக்குது. இதால் தான் போகணும் உள்ளுக்குள்ளே. Okay okay.
அந்த அப்படிமா இருக்கும்.
ஆ ரைட். இங்கே பாருங்க, முன்னுக்கு வேறு லெவலில் இருக்குது அந்த ப்ரீமாடை. இதை பாருங்க, சு கிட்ட இருக்கு பாருங்க எவ்வளோ. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த கங்கை நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் திருகோணமலை மாவட்டம் இராணுவ மியூசியத்தில் நிற்கிறேன் வந்து, அதாவது இருபத்தி ரெண்டாவது காலால் படை இராணுவ முகாம் இவையே தான் வந்து இந்த மியூசியத்தை வச்சிருக்கிறோம். அந்த இடத்துக்குள்ள போய் பார்க்க போகிறோம் நாங்கள் என்னென்ன விஷயம் இருக்குன்னு. அதை விட வந்து விடுதலை புலிகள் இராணுவத்தினர் இறுதி யுத்தங்களில் பயன்படுத்தின ஆயுதங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குதாம். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்கள், இது என்ன ஃப்ரீமாவா அது?
ஓ அப்படிமா.
ஆ ஆ ஆ ஆ இதில் கடலுக்கு உள்ளே தான் இருக்குது தானே அது?
ஓ கடல் அங்கே பக்கம் கடல்.
இதாக இருக்கோ. ஓ ஓ பாரு நிப்பாட்டுங்க இருக்கா பாருங்கள். இதான் அந்த ஃப்ரீமான்னு சொல்கிறது.
Singapore Chinese.
ஆ சிங்க ஆ ஓகே.
நான் ஒர்க் பண்ணேன் முப்பத்தாறு வருஷம் ஒர்க் பண்ணேன்.
ஆ இங்கே தான் இப்போ மா செய்யணும் அப்படியோ?
தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் மாவை என்ன செய்யறது கொண்டாந்து வீட்டில் இந்த கோப்பி கொட்டை மாதிரி இருக்கு, அதை மாதிரி கொண்டாடுறாங்க.
ஓ ஓ
மெட்ரிக் கொண்டா நாற்பத்தையாயிரமா எண்பதாயிரம் கொண்டாந்து அந்த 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 ட்ரெயின் மாதிரி இருக்கு.
ஆ இங்கே அதை திரிக்கிறது. ஓ ஓ சரி சரி சரி.
அதில் கப்பல் வந்து நிற்கும் திருப்பாங்க. எடுத்து செக் பண்ணி சைலோக்கு போகும். சைலோக்கு போய் நீ அதை கழுவி கிழுவி ஊற்றி எல்லாம் இருக்குது தானே, கழுவி கிழுவி எல்லாம் போய் அப்படியே செக் பண்ணும் சைலோட.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ
அதில் இந்த பிச்சு அவன் அரைச்சி தவிடு வேறு இது வேறு அப்படியே
சரி. ஆ இந்த ரோட் சரியா? இந்த ரோட் வந்து துறைமுக ரோடு என்ன?
அது துறைமுகம் இந்த ரோடு
இது துறைமுக ரோடு, காவர் ரோடு தான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. திருகோணமலை ஆ வேறு லெவலு.
இதெல்லாம் இப்போ ஆட்டம். இந்த இதெல்லாம் நைட் நைட் ஈவினிங்கில் வந்து என்ஜாய் பண்ணுறது.
ம் ம் ஆ வேறு லெவலில் இருக்கு.
இது எந்த இடம் வந்து ஆளுநர் செயலகம் கிழக்கு மாகாணம்.
ஆளுநர் செயலகம் ஆளுநர் உத்தியோக வாகனம் அந்த அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரைட் ரைட் ஓகே சரி சரி. அதெல்லாம் இப்போ உள்ளுக்குள்ளே போக போகிறோம்.
வேற வேலையெல்லாம் பஸ்லாம் போது அந்த இந்த போட்டு இந்த கீழே பாருங்க, ராணுவம் அருங்காட்சியகம் மட்டும் போட்டு இருக்கு.
ரைட். இதான் இப்போ காலால் படை. ஓ அருங்காட்சியகம்.
எடுங்க, போட்டோ எடுத்தீங்க.
ஓ எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஓகே ஓகே. அருங்காட்சியகம் ரெண்டு இருபத்தி ரெண்டாவது படைப்பிரிவு என்று போட்டிருக்கு பாருங்க. காலால் படைப்பிரிவு என்று போட்டிருக்கேன்.
போட்டு போகிற மாதிரி
உவர் மேலேன்றதான் இருக்குது. இதால் தான் போகணும் உள்ளுக்குள்ளே.
கடற்கரையோட அழியும்
இது இப்போ அந்த கடற்கரை சைட்டோடையே அப்படியே போகிறோம் பாருங்க. இல்லை பாருங்க, ஒரு கிருஷ்ணன் கோயில் ஒன்று கட்டப்படுது வந்து புனர்நிர்மாண பணிகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, இந்த பூசை நடக்குது கோயிலில். இதில் உங்களுக்கு கிட்ட வந்து பிரிமா வந்து அந்த ஆளை வந்து உங்களுக்கு கிட்ட கொஞ்சம் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நின்று இங்கே பாருங்க, கிட்ட வந்துட்டோமே. அது இது வந்து அந்த பிரிமா இதுதானே பாருங்க. அது வந்துட்டோம், இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ அந்த அவியல் இருபத்தி ரெண்டாவது படைப்பிரிவு காலால் படைப்பிரிவுக்குள்ள வந்துட்டேன் பாருங்க. இதில் பெரிய கோட்டை மாதிரி ஒன்று கட்டி வச்சிருக்கேன்.
அதான் ஜெட்டி ஜெட்டி
கேட்டு என்ன ஜெட்டி அடியா?
சின்ன போட்டு பிடிக்கும். அந்த அப்படிமா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ரைட். இங்கே பாருங்க, முன்னுக்கு வேறு லெவலில் இருக்குது அந்த ப்ரீமாடை. இதை பாருங்க, சு கிட்ட இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குதா. ரைட், உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. இதுக்குள்ளே தான் நான் போக போகிறேன் இப்போ. வான தரப்பா. இதில் உள்ளுக்க டிக்கெட் தானே என்ன இதுக்கு? இதில் வந்து டிக்கெட் எடுக்கிற கவுண்டர்னு சொல்லி போட்டிருக்கேன். இதுக்குள்ள தான் டிக்கெட் எடுக்கணுமா? வாங்க அப்படியே போவோம். ஆ இதுக்குள்ள தான் நான் டிக்கெட் வந்து வாங்கிட்டேன் பாருங்கள். டிக்கெட் வாங்கிட்டேன். இப்போ உள்ளுக்குள்ளே நான் போக போகிறேன் பாருங்கள். Sir good morning sir. Okay வேண்டாம் வந்து මේ විදිහට යන්න ඕනද?
පුළුවන්. හ්ම්?
මේ මේ පාරට යන්න ඕනද?
මේ ටික බලන්න පුළුවන්.
ආ
මෙතන එහා පැත්තේ පුළුවන්. අරේ යන්න එපා.
ආ හරි.
මේ ටික මේ.
මෙතනයි මෙතන. හරි thanks sir.
හරි.
Okay பாருங்கள், டிக்கெட் வந்து வாங்கிட்டு நான் வந்து நான் இப்போ அப்படியே போக போகிறேன் வந்து பார்க்குறதுக்கு. இதுலேயும் ஒரு பகுதி இருக்குது. அதோட இஞ்சாலையும் ஒரு பகுதி இருக்குது. இப்போ வந்து நான் டிக்கெட்டை வாங்கி உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். வந்து முன்னுக்கு வந்து வேறு நேரமே வந்து இராணுவத்தில் ஒரு கவச வாகனம் மட்டும் நிற்கிது வந்து அதுக்கு உங்களை காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. பார்த்தீங்களா?
இதில் வந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்கணும் வந்து பாருங்கள். நந்திக்கடல் வெள்ளை முள்ளி வாய்க்கால் மனிதாபிமான இராணுவ நடவடிக்கைன்னு போட்டு இதில் போட்டிருக்கணும். அதில் tamil சிங்களம் இங்கிலீஷில் போட்டிருக்கணும். இந்த இடம் நடந்த யுத்தம் நடந்த இடங்கள் அதெல்லாம் போட்டிருக்கணும். mullaitivu மனிதாபிமான இராணுவ நடவடிக்கைன்னு போட்டிருக்கணும். அப்படி ஒவ்வொரு இது kilinochchi மனிதாபிமான இராணுவ நடவடிக்கைன்னு சொல்லி அப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயம் போட்டிருக்கணும் வந்து. தொப்பிக்கடை, மற்றது சம்பூர், மணலாறு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே போட்டிருக்கணும். பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், பெரிய ஒரு டேங்க் ஒன்று நிற்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ம் இதில் வந்து போட்டிருக்கணும் பாருங்க, டி ஐம்பத்தஞ்சு ஏஎம் டூ கவச வாகனம்னு சொல்லி போட்டிருக்கணும் பார்த்தீங்களா? பாருங்க எப்படி இருக்குதுண்டு. செல்லுகளை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. ம் பார்த்தீங்களா இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த வாகனத்து இது ஒரு டி ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லி ஒரு ரக வாகனமாம் இது. அதில் போர்டில் போட்டிருக்கணும். வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே. அடுத்து அங்கே கொண்டு காட்டேன் பாருங்க இன்னொன்று. இது வந்து ஒரு கார் ஒன்று இருக்குது இதில் பார்த்தீங்களா? பழைய கார் உண்டு. அதே மாதிரி இதுலேயும் வச்சிருக்கணும். மற்ற பாருங்க, இதில் ஒரு இது ஒன்று வச்சிருக்கணும் வந்து. இது என்னென்ற பேர் தெரியல வடிவா. நான் நினைக்கிறேன் இதுவும் ஒரு ஆர்டிலரின்னு தான் நினைக்கிறேன். இதில் பேர் போட்டிருக்கணும் பாருங்க. இது வந்து எண்பத்தஞ்சு மில்லி மீட்டர் பீரங்கி ஆயுதம்னு சொல்லி போட்டிருக்கணும். இது இதில் தூரங்கள் அதெல்லாம் சொல்லி இதில் போட்டிருக்கணும் பாருங்க. அப்படி இருந்தாலும் அப்படியே பார்த்துட்டு வாரம் பாருங்க இடங்களை. இதில் ஒன்று ஒன்று இருக்குது, அப்புறம் அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இதில் ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்ற இதில் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே இதை பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
அட இதில் ஒரு பெருசு ஒன்று இருக்குது. அட இதில் அப்படியே பெரிய இது ஒன்று இருக்குது பாருங்க. சரி வச்சுங்க. அட இஞ்சால அப்படியே ஒரு பெரிய இது ஒன்று இருக்குது பாருங்க. இதில் பாருங்க பெருசாக இருக்குது. இதில் பாருங்க பெருசு ஒன்று வச்சிருக்கு, டேங்க் ஒன்று நினைக்கிறேன். இதில் ஒன்று இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு டேங்க் மாதிரி இருக்குது. இதில் உள்ளுக்குள்ளே பாருங்க எப்படி இருக்குதுண்டு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குதுண்டு. ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குதா, ஒன்றுமே தெரியல. பாருங்க இதெல்லாம் பார்க்கலாம்ங்க. இதுக்குள்ள வழியால் பார்க்கலாம் பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள அந்த பார்க்கக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்குது. இதே மாதிரி நிறைய இருக்குது அப்படியே.
நீங்களாம் அண்டும் ஹெல்ப்.
இதில் ஒன்று பெருசு ஒன்று இருக்குது. அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே ஃபேன் ஒன்று இருக்குது. இதில் இஞ்சால அப்படியே இருக்குது. இதில் வந்து சுட்டு பார்க்குற இடமா வந்து வச்சிருக்கணும். பார்ப்போம்.
ඔයා ඕකේ ඕන තැනක යන්න.
ஆ பாருங்க, இதில் என்னென்று தான் அதில் சுட்டு பார்க்குறதான் பாருங்க. முன்னே போட்டுருக்கேன் சுடுறதுக்கு.
இதோ துப்பாக்கி.
ஆ இந்த துப்பாக்கியாலே சுடுறது. ஆ இந்த பின்னால் வந்து துப்பாக்கி வச்சிருக்கணும் வந்து அதில் வந்து இது அந்த துப்பாக்கி சுடுறது இதுதான். அதை நான் சுட்டு பார்க்க போகிறேன். அஞ்சு பிளட் வந்து முந்நூறுரூவாய் மட்டும் சொன்னவையே. பாவம் சுட்டு பார்ப்போம். இதில் வந்து இப்போ என்னென்னா அந்த அந்த சுடுறதுக்கு இதை வந்து ஒட்டுறதுக்கு போகிறேன் வேறு முன்னுக்கு. அதுக்கு அந்த அதில் ஒட்டியாச்சு. அதுக்கு தான் சுடணுமா? வேறு இதால் வந்து பார்த்து எனக்கு இருட்டாக இருக்குங்க. சொல்லுங்க, என்ன என்ன செய்யணும்?
සිංහල පුළුවන් නේද?
ஆ කියන කියන චුට්ටක් චුට්ටක් චුට් ஓ ஓ
මොකද්ද? ඔය පොසිෂන් එකද? ආ හරි. මේ තියාගන්න.
හරි හරි. ආ ආ
හරි. මේ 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 හරි.
ஆ ம்.
සෝල්ඩින් කම්බු මොකද්ද මේකට කියන්නේ?
ஓ ஓ அது சொக்கா.
සොක්කා.
ஓ
මේල තියෙන.
ஆ ஓ ஆ හරි හරි.
හරි. හොරු කන්නේ එක හැක් හොරු නැති එක.
ආ ம் ம்
හරි. දැන් බලන්න මෙන්න පෙට්ටියේ මේ තියෙනවනේ අර පළු බව තියෙනවා.
ஓ ஓ ஓ ආ දැන් ගන්න.
ඔව්.
ආ
හොඳයි. ඔන්න ඔහොම ආයෙ වෙනස් කරන්න එපා.
ம் ம்.
අතාරිනවා. හ්ම්. ආ ෂෝක් නල්ල.
ஆ நல்லம்மா கை இந்த ஆ ரேட்டு வந்தா இது எக்ஸலண்ட், வேற லெவல்.
හ්ම්. ග්‍රේට්. එක්සලන්ට් එක්සලන්ට්.
அப்படியா?
පාරේ අංග
ஆ ஆ அதில் பட்டிருக்கேன்.
ආ
என்ன இது? எயிட்டா?
එයිට්.
எயிட் எயிட். ஆ சந்தோஷாய். ஆ මේක නම මේ
ආන් හරි ආන් හරි.
හරි thanks. අතන බලන්න පුළුවන්ද?
කොලේ පුළුවන් කොලේ අර යන්න.
ஆ இப்போ பாருங்க, அந்த சுட்ட இடத்துல போய் பார்க்க போகிறேன். எங்கே பட்டிருக்கன்னு பார்ப்போம். எல்லாம் வழியில தான் பட்டிருக்குது. ரெண்டு தான் பட்டிருக்குது. இதில் எயிட்டில் ஒன்று, மற்றது இங்கே ஒன்று பட்டிருக்குது, மற்ற எல்லாம் வெளியில் வந்திருக்குது. சூட்டு பச்சி செய்து நான் இப்போ வந்து செய்துட்டு இஞ்சாலும் நான் போய் கொண்டிருக்கிறேன். அடுத்த பக்கத்தை போய் பார்க்குறதுக்கு போகிறேன்னு பாருங்கள். இதில் பாருங்க, நான் நினைக்கிறேன் இயக்கந்திர உற்பத்திகள் ஃபுல்லாக அதுக்குள்ள இருக்குது போல இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு பெரிய ஒரு இது உண்டு. என்ன பேருன்னு தெரியல. எடுத்துருங்க போட்டு போட்டு இதுதாங்க. இதுக்குள்ள வேறு நிறைய இதுகள் வச்சிருக்கணும் ஃபுல்லாகவே. அதில் துப்பாக்கிகள், இந்த செல் ஐட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த பாருங்க பாருங்க இதில் வந்து ஒவ்வொரு விஷயங்களை போட்டு வச்சிருக்கணும். ஒவ்வொரு விதமாக இருக்குது பாருங்க. எல்லாமே பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. இங்கே இது நான் நினைக்கிறேன் இந்த விமானங்களுக்கு அடிக்கிறதா இருக்கலாம். சி தொண்ணூறு எம்பி. இங்கே பாருங்க, இதில் வந்து நிறைய இருக்குது. புதுசு புதுசாக எல்லாம் செய்து வச்சிருக்கணும் பாருங்க. விடுதலை புலிகள்கிட்ட எடுத்து ஆயுதம் மட்டும் போட்டிருக்கணும். இந்த விடுதலை புலிகளிடம் இருந்து மீட்கப்பட்ட டி எண்பத்தாறுன்னு போட்டிருக்கணும். புதுசாக செய்திருக்குது. இதெல்லாம் செய்ததுன்னு தான் போட்டிருக்கணும். இந்த பாருங்க, இதெல்லாம் புதுசாக மாடலாக செய்திருக்கணும் அவன்ட்டு போட்டிருக்கணும். இங்கே இங்கே அப்படியே கடல் வந்துருக்குது. இது அந்த அம்பு மாதிரி ஒரு இது ஒன்று பார்த்தீங்களா? விடுதலை புலிகள் வந்து மீட்கப்பட்ட ட்ராகன் துப்பாக்கி விடுதலை புலிகள் வந்து மீட்கப்பட்டது. இது நான் வித்தியாசமாக எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே இது இது அது இதாக பாருங்க, நிறைய இதுகள் வந்து செய்தபடி கிடக்குது. மூன்று துப்பாக்கி ஒன்றை இணைச்சபடி இருக்குது பார்த்தீங்களா?
ரைட், அப்படியே முடியுது பாருங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. நூற்றி இருபது மில்லிமீட்டர் மோட்டார்னு போட்டிருக்கணும் அதில் பாருங்க. புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் செய்திருக்கணும். பிரமிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் பாருங்க, அப்படியெல்லாம் இருக்குதுண்டு. அதான் பாருங்க மெல்டி என்று சொல்கிறது தகடாக இதில் முன்னே போட்டிருக்கணும். ரொக்கெட் இருநூ நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எம் பாகிஸ்தான் ரொக்கெட் என்று போட்டிருக்கணும் பாருங்க. அது பாருங்க, விடுதலை புலிகள் அந்த மீட்கப்பட்ட கனரக பீரங்கின்னு சொல்லி போட்டிருக்கணும். அதே மாதிரி இதில் ஒன்று இருக்குது, பெருசு ஒன்று நூற்றி ஆறு மில்லிமீட்டர் போட்டிருக்கணும். இதில் ஒன்று போட்டிருக்கணும், சின்ன ஒன்று இருக்குது. விடுதலையிடமிருந்து மீட்கப்பட்ட பன்னிரெண்டு பீரங்கிகள் கொண்ட ஆயுதம் என்று போட்டிருக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. வேற உறவுகளை இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உண்மையிலேயே வந்து மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. வந்து விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஆயுதங்கள், மற்றது இராணுவத்தினர் பயன்படுத்தின ஆயுதங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு இதை பிடிச்சிருக்கும் நம்புறேன். மற்றும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.